ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம லைவ் அப்டேட்டில் நடந்த விஷயங்கள் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ நேற்று நைட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விருந்து வந்து வச்சுருந்தாங்க, நிலாச்சோறு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது முடிஞ்சோடனே நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதில் நடந்துச்சு. அதை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க, வீடியோவை சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நேற்று ஜி ஸ்கொயரில் ஒரு டாஸ்க் வந்து வச்சாங்க. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விஷ்ணு வந்து அர்ச்சனாவுக்கு விசித்ராவுக்கு ஒரு மாற்று கருத்து இருந்துச்சு. அதாவது உடன் ஃப்ளோரிங்கில் வந்து நிக்சன் பண்ண சொன்னதை வந்து அவங்க மறந்துட்டாங்க போல தெரியுது. இவரும் வந்து அதை பண்ண உடனே அதை அப்படி பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வந்து சொல்கிறாங்க. அதாவது ஒரு டான்ஸ் ஆடும் பொழுது வெஸ்டர்னா வெஸ்டர்ன் மட்டும் ஆடக்கூடாது, அதில் ஒரு ஃப்ளேவர் நீங்கள் போட்டு வந்து பண்ணணும் அப்படின்னோடனே, ஏங்க பெட்டர் மேக்ஸ் லைட்னு கேட்டால் பெட்டர் மேக்ஸ் லைட் தான் கொடுக்க முடியும், வேறு ஏதாவது லைட் கேட்க முடியுமா அப்படின்ற மாதிரி விஷ்ணு வந்து பாயிண்டாக பிடிச்சிட்டான். அதுக்கு வந்து பதிலே இல்லை அர்ச்சனா கிட்ட. ஸோ விஷ்ணு அர்ச்சனா கூடிய விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைட் வந்து வரப்போகுது அப்படிங்கிறது க்ளீனாகவே நமக்கு வந்து புரியுது. ஏன்னா அந்த மாதிரி தான் வந்து சர்க்கம்ஸ்டான்சஸ் நிறைய விஷயங்கள் வந்து நடந்துச்சு. சரியா? நேற்று லைவில் வந்து அதே மாதிரி ஜி ஸ்கொயர் டாஸ்கில் போய் என்ன ப்ரோ நான் சொல்கிறத புரிஞ்சிக்க மாட்டீங்க அப்படின்றாரு. ஏம்மா நீங்கள் தானே சொன்னீங்க வெளியே போய் நீங்கள் கூட போட்டு பாருங்கம்மா அப்படின்னோடனே இது ஆஃப்டர் ஒரு ஜி ஸ்கொயர் டாஸ்க் அப்படின்றாங்க. ஏங்க 11 கிராம் கோல்டுங்க வின் பண்ணவங்களுக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது விஷ்ணுக்கு அந்த ஃபீலிங் இருக்கும்ல, நீங்கள் ஜட்ஜாக இருக்கீங்க, அதனால் உங்களுக்கு ஒன்றும் தெரியாது. பட் அவர் தோத்ததுக்கு அவருக்கு தானே தெரியும். 11 கிராம் கோல்டுங்கிறது 1.5 சவரன் நகைங்க, சும்மா இருக்க முடியுமா அப்படின்ற மாதிரி அவருடைய ஃபீல் அதை வந்து வெளிப்படுத்துகிறாரு. உடனே விசித்ரா ஒரு பாயிண்ட் சொல்லிட்டாங்க, நீங்கள் வந்து என்ஹான்ஸ் பண்ணல, அதை வந்து லைட்டாக பண்ணிட்டு விட்டீங்க, அதுக்கு மேலே நிறையா விஷயங்கள் பண்ணணும், அதை நீங்கள் பண்ணணும், அதை நீங்கள் அப்படி சொல்லியிருக்கலாம்ல, நீங்கள் பேசிக்காக அதை நீங்கள் பண்ணலை அப்படின்னு சொன்னது வந்து எனக்கு வருத்தமாக இருக்குது அப்படின்ற மாதிரி விஷ்ணு வந்து சொல்கிறாரு. ஸோ அங்கே வந்து மாட்டிக்கிட்டாங்க அர்ச்சனா. ஸோ ஜட்ஜி வந்து ஒழுங்காக தான் பண்ணணும் அப்படின்ற மாதிரி வந்து பாயிண்ட் ஆஃப் வியூ வைக்கிறாங்க. நிக்சன் சொன்ன விஷயம் அது அவங்க சொல்ல, பட் நிக்சன் சொன்னார், அவங்க டீமில் இருக்கும் பொழுது ஜட்ஜாக இருக்கும் பொழுது அவர் சொன்னார். ஸோ அதை வந்து மறந்துட்டாங்க அப்படிங்கிறது தான். இங்கே இன்னொரு இடத்துலையும் வந்து வம்பிழுக்கிறாங்க. என்ன அப்படின்னா மாயா பாட்டு பாடிட்டு இருக்காங்க நைட்டு அர்ச்சனாவுக்கு பதிலாக. அப்போ விஷ்ணு ஒரு பாட்டு சொல்கிற, நிலா சம்மந்தப்பட்ட ஒரு பாட்டு பாடினோடனே நிலா நிலா ஓடியோ நிலா ஓடியோன்னோடனே கடுப்பாயிட்டான் விஷ்ணு. ஏங்க என்ன இன்னர் செயல் வெளியே வருதா, இந்த மாதிரி எதுக்குங்க வருது, பேசாமல் இருங்க, நீங்கள் சும்மா இருக்க மாட்டீங்களா அப்படின்றான். நான் அப்படி தான் பண்ணுவேன், உங்களுக்கு என்ன அப்படிங்கிறாங்க. உடனே இல்லைங்க நான் சீரியஸாக பேசிகிட்டு இருக்கும் பொழுது நீங்கள் ஏன் இப்படி காமெடி பண்ணுறீங்க, இன்னர் சைடில் கொஞ்சம் உள்ள வச்சுட்டு மெச்சூரான ஆள் வந்து வெளியே வாங்க அப்படின்ற மாதிரி அந்த கலாய்ச்சி விட்டு, இல்லாட்டி கம்முன்னு இருங்க அப்படின்னோடனே நான் கம்முன்னு இருக்க மாட்டேன் அப்படின்றாங்க. ஸோ இப்போயும் ஒரு உரசல் வந்து வருது. அது மட்டும் இல்லாமல் மாயாவுடைய பாட்டு ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. பழைய பாட்டாக வந்து பாடினாங்க, வேறு லெவலில் ரெண்டு பேரும் வந்து பாடிட்டு இருந்தாங்க. இவங்க பாட, அடுத்து வந்து நம்ம மணி பாட, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்துச்சு. அர்ச்சனா வந்து எனக்கு மூடு சரியில்லை அப்படின்ட்டாங்க. அப்போ மூடு சரியில்லைன்னா மூடிட்டு உட்காரு அப்படின்ற மாதிரி விஷ்ணு வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனாகவே அடிச்சிட்டான். ஸோ அது ஒரு கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு அர்ச்சனாக்கு அப்படிங்கிறது தான். சரிங்களா? ஆனால் மாயா அவங்களுடைய சிங்கிங், அவங்களுடைய டெடிகேஷன் அப்படியே செமையாக கவர்ந்தாங்க அப்படிங்கிறது தான். மாயா வந்து ஒரு பாட்டு கச்சேரி நடத்தினா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு வைப் வந்து கிரியேட் பண்ணாங்க. அடுத்து குத்தாட்டம் ஆடாமல் இருந்தால் இந்த விருந்து வந்து முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு விசித்ரா வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா கூட வந்து ஒரு டான்ஸ் இப்படி இப்படி டான்ஸ் போடுறாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி வந்து அவங்க வந்து என்கரேஜ் பண்ணுறாங்க பூர்ணிமா, நிக்சன் எல்லாருமே. ஸோ அந்த போர்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்தது அப்படிங்கிறத பார்க்க முடிஞ்சுச்சு. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன போர்ஷன்ஸ் வந்து நடக்குது அப்படிங்கிறது தான். அது மட்டும் இல்லாமல் விருந்தில் ஐயோ என்னங்க இவ்வளோவா, காலையில் தான் சிக்கன் சாப்பிட்டாங்க, அதுக்கு முன்னாடி எம் ஸ்கொயர் டாஸ்கில் வந்து மீன் சாப்பிட்டாங்க. இப்போ உடனே திருப்பியும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ராஜபோக விருந்து மாதிரி எல்லாத்துக்கும் ஃப்ரைட் ரைஸு நூடுல்ஸு அப்படின்ற மாதிரி இந்த சீசனில் உணவுக்கு பஞ்சமில்லை அப்படிங்கிறத வந்து காட்டிட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ கூடிய விரைவில் விஷ்ணுவுக்கும் நம்ம அர்ச்சனாவுக்கும் சண்டை அப்படிங்கிறதை வந்து எதிர்பார்க்கலாம். இப்போ லைட்டாக வந்து அப்படியே தூண்டி விட்டுருச்சு. ஒரு ரேங்கிங் டாஸ்க்கை வச்சு விட்டு ஆரம்பிச்சு விடுங்க. திருப்பி போர் அடிக்குது, இந்த 2 வாரம் ஃபன் பண்ணிட்டீங்க, அடுத்த வாரம் டிக்கெட்டு ஃபினாலே டாஸ்கில் ஏதாவது ஒரு ஃபயர் பண்ணாங்க தான் சும்மா ஒரு வாரம் அப்படி போகிறதே தெரியக்கூடாது அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ இதுதான் நடந்தது. ஸோ விருந்து அதுலேயும் சண்டையா அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்விக்குறி தான். ஸோ பார்ப்போம். ஆனால் விசித்ரா ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்காங்க. அவங்களுடைய கான்ஃபிடென்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.